வனம் சார்ந்த பகுதிகளில் வாழ்ந்த ஆதி குடிகளான இருளர் இனத்தவர் இயற்கை மாற்றங்களாலும் ஆக்கிரமிப்புகளின் அக்கிரமங்களாலும் நகர பகுதிகளின் எல்லைகளில் வசித்து வருகின்றனர். வறுமையின் கொடுமையில் வாழும் இவர்களுக்கு தனியே சட்டங்கள் உருவாக்கப்பட்டாலும் இன்றளவிலும் ஒடுக்கப்பட்டவர்களாகவே வாழ்ந்து வருவதோடு பல அதிகார வர்க்கங்களின் அடுக்குமுறைகளால் கொஞ்சம் கொஞ்சமாக அழிவினை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றனர். அரசு சலுகைகள் கூட அறிந்திருக்க முடியாத அளவிற்கு கல்வி அறிவு பெறாத இவர்கள் எல்லா வகையிலும் ஏமாற்றப்பட்டு வருகிறார்கள் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு சம்பவம் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே திருவாலங்காடு ஒன்றியத்தில் நடந்தேறி இருக்கிறது. திருவாலங்காடு ஒன்றியம் பொன்பாடி ஊராட்சி கொல்லக்குப்பம் கிராமத்தில் ஓட்டை குடிசைகளில் ஒருவேளை உணவுக்கே இன்னல்களோடு 27 இருளர் இன குடும்ப மக்கள் வசித்து வந்தனர். மழை காலங்களில் ஒண்டி இருப்பதற்கே இடமில்லாத குடிசைகளில் பாம்பு, பூரான் போன்ற இன்ன பிற விலங்குகளோடு இந்த இருளர் இன மக்கள் வாழும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை கண்ட சென்னையை சேர்ந்த ஒரு தொண்டு நிறுவனம் இவர்களின் இன்னல்கள் தீர 70,000 ரூபாய் செலவில் வீடுகளை கட்டிக் கொடுக்க முன் வந்துள்ளனர். கொடுப்பதற்கு சில கைகள் இருந்தாலும் அதை கெடுப்பதற்கு பல கைகள் திட்டம் தீட்டும் என்பது போல தொண்டு நிறுவனத்தின் நிதியில் வீடு கட்டி கொடுப்பதாக உறுதியளித்த காயத்ரி என்ற பெண் நெருக்கடியான வீடுகளை கட்டி கொடுத்து ஏமாற்றியுள்ளதாக இருளர் சமூகத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
எங்கள் பேர் செல்வி. பூனேமா வந்து கொல்லகுப்பம் பொன்பாடி பஞ்சாயத்தில் மனை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் கூரை வீட்டில் இருக்கிறப்போ வந்து டெஸ்ட் மூலிமா வந்து வீடு கட்டி கொடுக்குறோம் அப்படின்ட்டு வீட்டை பிரித்து இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட்டி கொடுத்து ஒரே ரூமை எங்களுக்கு வெயிலில் தட்டிக்க முடியலை, எங்களால் இருக்க முடியல, மழை பெஞ்சாலும் ஒழுகுது, குழந்தைய வச்சுனும் தங்கவும் முடியல, அந்த மாதிரி இருக்குது. எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. தங்க முடியல சார். அந்த ரேக்கில் எங்களால் சமாளிக்க முடியல. ஏற்கனவே நான் உடம்பு சரியாக இருக்குது.
அனல் அதிகமாக இருக்குது.
ஆமாம், நான் ஏற்கனவே கண்ணு ஒரு ஃபால்ட்டு இது நாங்கள் எதுவும் கேட்கல சார்.
நீங்கள் ஏதாவது கேட்டிங்களாம்மா எங்களுக்கு வீடு கட்டித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு?
4 பேர்
இப்போ இந்த மாதிரி கட்டி கொடுத்துட்டீங்களேன்னு அந்த ட்ரஸ்ட் மூலியமா வந்த லேடி கிட்ட கேட்டிங்களா?
நாங்கள் எந்த லேடிக்கிட்டே நாங்கள் கேட்கல சார்.
அவங்க எதுவும் சொல்லலை.
ஏன்னா நாங்கள் எதுவும் பேசுறதில்ல.
10க்கு 10 என்ற அளவில் தரம் இல்லாத.